அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசி. சனி பகவான் ஆளக்கூடிய ராசி தாங்க கும்ப ராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் எல்லாம் காத்திருக்கா அல்லது பாதகமான பலன்கள் எல்லாம் காத்திருக்கா, இந்த அற்புதம் வாய்ந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் அவங்களுக்கு என்னென்ன கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் அவங்களுக்கு வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசிக்காரர் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சனி பகவானே ஆளக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா, எந்த விஷயத்திலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. எதையுமே சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் பெரிய முடிவுகளை எடுப்பாங்க. இவங்க இந்த ராசி பார்த்திங்களா காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த ராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீதிபதியான சனி பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துல சரியாக நடந்து கொள்வாங்க. மேலுமே எந்த ஒரு அநீதிகளையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களோட வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புவாங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, தங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வாங்க. இவங்க பார்த்திங்களா அறிவாளியாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளியாகவும் செயல்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பராசி நண்பர்கள். இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்திங்களா எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடிய நண்பர்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக நல்ல பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. சில இடங்களில் பார்த்திங்களா வேலையில் அழுத்தமாக இருக்கும். சில இடங்களில் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணவரவு அதிகரித்து செல்வ நிலையானது உங்களுக்கு மேம்படும். புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக இந்த டைமில் ஈடுபடலாம். அதே மாதிரி பார்த்திங்களா குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் அனைத்துமே நீங்கி அமைதி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பார்த்திங்களா சிறப்புகளும் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளோட அனுசரியானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய வேலையை நீங்கள் திறமையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இந்த டைமில் கிடைக்கும். அதே நேரம் பார்த்திங்களா தொழிலை விரிவுபடுத்த உகந்ததாகவும் இந்த காலம் சொல்லப்படுகிறது.
குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் உறவினர்கள் ஏற்பட்ட குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். குழந்தைகளால் மன நிம்மதியும் அதனால் பல மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைமில் பெரியோர்களோட ஆசையானது உங்களுக்கு கிடைக்கும், ஆதரவும் கிடைக்கும். பணம் குடும்பத்திற்காக தனவரவை அதிகரிக்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே திரையுலக வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் மிக நுட்பமாக நீங்கள் இந்த டைமில் இருங்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு பகவான் பார்த்தீங்களா 5ல் இருக்கிறதுனால உறவினர்களோட ஆதரவானது இந்த டைமில் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயத்தில்? வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு செயல்பட வேண்டாம். மிக திறமையாக முதலீட்டை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே உயர்வுக்காக அயராது பாடுபட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே மிக எச்சரிக்கையாக நீ நடந்து கொள்ள வேண்டும். மேலுமே பெரியோர்களோட ஆதரவானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. குச்சனூர் சனி பகவானை நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் சொல்லப்படுது. பரிகாரமாக நீங்கள் தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் வாய்ந்த இந்த திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாளில் நீங்கள் ஆடிப்பூரத்தில் சிறப்பாக வழிபடுவது அம்மன் கோவில்களில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு தாமதமான போக்கானது காணப்படும். உங்களோட வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட பேச்சுக்கும் வெறும் பேச்சு போல மற்றவங்க நினைப்பாங்க. அதனால் பார்த்தீங்களா அளவோடு நீங்கள் பேசுகிறது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. உங்களோட உடைமைகளை கவனமாக பார்த்துக்கொள்வதும் ரொம்பவும் நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்திங்களா வாகனங்களில் நீங்கள் செல்லும் போதும் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமானவும் சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கானது உங்களுக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா நீங்கள் வேலை செய்யும் இடத்தை பற்றி மனதில் திருப்தியற்ற ஒரு எண்ணமானது உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்களை உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாகவும் இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு இந்த டைமில் செய்யுங்க. உங்களுக்கு எப்போதுமே மன மகிழ்ச்சியாக இருக்க ரொம்ப உதவிகரமாக இருக்கும். உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க துணிச்சலாக நீங்கள் வேலைகளை செஞ்சு அதில் வெற்றியும் பெறுவீங்க. சக ஊழியர்கள் பார்த்தீங்களா மேல் அதிகாரிகளோட நன்மையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே குறைந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
திருவோணம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட ஆதரவானது சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றத்திலும் ரொம்ப நல்லா இருக்கும். மேலுமே புதிய நபர்களோட நட்பானது இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பை கொடுக்கும். அதனால் பார்த்தீங்களா நன்மையும் ஏற்படும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது. அதிகம் பேசுகிறத நீங்கள் முக்கியமாக குறைக்க வேணும். செயலில் வேகம் காட்டுவது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க சொல்வதை கேட்டு செய்யும் முன்பு அது பற்றி பல ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் செய்வது ரொம்பவும் நல்லது திருவோண நட்சத்திரக்காரத்தை பொறுத்த வரைக்குமே சொல்லப்படுது. அவிட்டம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகள் சக ஊழியர் மத்தியில் நல்ல மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு உண்டாகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான நிலையானது உண்டாகும். கடித போக்குவரத்து சாதகமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. இந்த டைமில் பார்த்தீங்களா இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. ஸோ செவ்வாய் 8ல் நுழைகிறாரு. நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஜென்ம ராசி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிறரை அனுசரித்து செல்வதும் எதையுமே பொறுமையோடு செய்வதும் இப்போதைக்கு முக்கிய முடிவுகள் பெரிய அளவில் எடுக்காமல் இருப்பதுமே இந்த வாரம் பிரச்சனை இல்லாமல் நகர்த்தக்கூடிய வழிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் பார்த்தீங்களா பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய வருவதனால நல்ல பலன்கள் உண்டு. அதோடு பார்த்தீங்களா குருவும் இணைந்து உங்களோட ராசியை பார்க்கிறாரு. எதுவாக இருந்தாலுமே தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும். 6ல் சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால உங்களோட மனதில் பார்த்தீங்களா தைரியம் உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஒரு சில விஷயத்தில் மட்டும் நம்மளுடைய கும்பம் ராசில பிறந்த நண்பர்கள் இருக்க வேணும். என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும்? ராசியில் ராகு, சப்தமஸ்தானத்தில் கேது, அஷ்டமத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சால் கூட அவைகளில் தடையும் சவால்களும் உள்ளதாகவே இருக்கும். எதுவுமே நீங்கள் எளிதாக கிடைத்து விடாது. முயற்சி ஒன்றை இப்பொழுது உங்களுக்கு தேவையாகவும் சொல்லப்படுது. மேலுமே இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்களா ஆடிப்பூரத்தில் அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூர நாளில் நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்குமே கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துறதுக்கு வளையல்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வளையலை பிரசாதமாக கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்கி நீங்கள் அணிந்து கொண்டாலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி பார்த்திங்களா திருமணம் நீண்ட நாட்களாக தள்ளி போனவங்களுக்கு இந்த ஆடிப்பூரம் நாளில் பெண்கள் கோவிலுக்கு சென்று வளையல் வாங்கி பிரசாதமாக அணிந்து கொள்வதாலும் நீங்கள் பூஜைகள் செஞ்சு வழிபடுவதாலும் உங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறவங்களுக்கு கூட இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே கட்டாயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்சால் இந்த அம்மன் வழிபாடை கரெக்டான முறையில் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப சிறப்பாகவே உங்கள் வாழ்க்கை இருக்கும். நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். All views thank you. உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள்.